என் தங்கப்பிள்ளையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரினுடைய ஆத்மாவானது உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவினுடைய வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளை இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் வெளிப்படுத்த முயற்சி செய்கிறார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, அவர்கள் எப்படி தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாக உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த வராகியானவள் அதை கண்டுவிட்ட பிறகு அவர்களிடத்தில் எதனால் இந்த பதற்றம், எதனால் இப்படி இந்த இல்லத்தை சுற்றி வருகின்றீர்கள், உங்களுக்கென்று இருக்க வேண்டிய இடத்தில் தானே இருக்க வேண்டும் என்று கேட்டபொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னுடைய இடத்தில் இருக்க வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் இங்கேயே இழுத்து கொண்டு வருகின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் விட்டுவிட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் இதை சொல்லிவிட முடியாது. அம்மா தாயே, நீங்கள் எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பீர்களா என்று என்னிடத்தில் வேண்டுகோள் வைத்தது அந்த ஆத்மா. என் பிள்ளையே, இப்படி மனதில் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை நான் வழங்குவதுதானே முறையாகும். அதனால் இந்த வராகியானவள் அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவு செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் என்ன பேசுகிறார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசச் சொல்கின்றேன். உன் வராகி அம்மாவிடம் இருந்துதான் அவர்கள் மனதில் நினைப்பதை பேச முடியும். என் பிள்ளையே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த வராகி அதற்காகத்தான் இன்று உனக்கு இந்த உதவியை செய்கின்றேன்.
என் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்தது. என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுவரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் காலம் எனக்கு இவ்வளவு சீக்கிரமாக முடிந்துவிடும் என்பது தெரியாதல்லவா? முன்பு அது எனக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நான் சொல்லி இருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நாமும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நினைக்கும். நான் அதைத்தான் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லாம் கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்றெல்லாம் ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாக ஆகும்படி இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு முன்பே வந்துவிட்டதுதான் எனக்கு மிகுந்த வருத்தமாகும். நான் இன்று உங்களோடு பேச வந்து நின்று கொண்டிருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் விட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பினை எனக்கு இந்த வராகி அம்மா ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். இதை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால் என் மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்கிறேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டால் போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்த காலத்தில் எனக்கு கொடுத்த சந்தோஷம் இன்றும் என் மனதில் நிலையாக நிற்கின்றது. ஒரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது எனக்கிருக்கின்ற அன்பு குறைந்ததில்லை. என்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே என் மீது முழுமையாக அன்பினை செலுத்தினீர்கள். யாருமே என்னை தள்ளி நில் என்று சொன்னது கிடையாது. எல்லோருக்குமே நல்ல பிள்ளையாக நான் வளர்ந்து வந்தேன் அல்லவா? இப்பொழுது என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் அதையெல்லாம் இனிமேல் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் என்னாலான முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன்.
ஆனால் அது முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறை செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் வேதனையை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் காண்பித்திருக்கின்றேன். ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக பேசியது கிடையாது. மனதில் பேசுவதை பட்டென்று பேசிவிடுவேன். அதனாலோ என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதில்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியுமல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு உண்மையில் இங்கிருந்து சென்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் ஓடி இங்கும் ஓடி மீண்டும் என் உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் நான் உயிரற்ற உடலாக அங்கே இருக்கிறேன் என்று. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம், மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்து விட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகிய உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது நடந்து விட்டது. நடந்த விதியை யாராலும் இனி மாற்ற முடியாது. என்னை மீண்டும் உங்களோடு சேர்க்க முடியாது. அதனால் இனி வருகின்ற நாட்களில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து மற்றவர்கள் எல்லாம் உங்களை வியந்து பார்க்கின்ற அளவிற்கு நல்ல நிலைக்கு வர வேண்டும். நான் உங்கள் எல்லோரையும் பார்த்து பெருமைப்பட வேண்டும். எப்பொழுதுமே என்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உங்கள் அனைவரை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் எல்லோரினுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம். அதனால் இனியாவது இந்த வாழ்க்கையை சுற்றிலும் என்ன நடந்தாலும் சரி, அதை உங்களுக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த வராகி அம்மாவிற்கு நன்றி சொல்லிவிட்டு நான் இங்கிருந்து கிளம்புகின்றேன். வாழ்க்கையில் எல்லாமே கடந்து செல்லக்கூடிய விஷயங்கள், இதுவும் கடந்து போகும் என்று எண்ணி இதை கடந்து சென்று அடுத்தது எதை சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருந்துவிட்டால் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் இதை தவறவிட வேண்டாம். நான் செல்கின்றேன். வராகி அம்மாவினுடைய அன்போடு நான் இனிமேல் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஆத்மா இங்கிருந்து சென்றது.
என் பிள்ளையே, நான் சொல்ல வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே அந்த ஆத்மாவே தெளிவாக உன்னிடத்தில் சொல்லிவிட்டார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற வேதனை என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் சென்று விட்டேனே என்பதுதான். அதனால் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அதை சரியாக செய்து அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செய்ய வேண்டும். இது ஒன்றுதான் அந்த ஆத்மாவினுடைய விருப்பமாகும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த ஆத்மாவும் மனநிறைவோடு இருப்பதாக என்னிடத்தில் சொல்லிவிட்டு எனக்கு நன்றியை சொல்லி நான் அங்கே இருப்பதில் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றேன் என்று மனநிறைவோடு இங்கிருந்து சென்றிருக்கின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.